Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டாம் வகுப்பு உயிரியல் தாவரவியல பொருளாதார பயனுள்ள தாவரங்களும் தொழில் முனைவு தாவரவியலும் பாடத்துலேருந்து முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் விடைகளுடன் பார்க்க போகிறோம். நம்ம புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் பாடவாரியாக பார்த்துட்ருக்கோம். அப்படின்னா புக் பேக் அண்ட் கிரியேட்டிவ் கொஸ்டின்னு சொல்லுவோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பது. முதல்ல நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். கேள்விகளை நல்லா படிச்சுக்கோங்க, அதுக்கான பதில்கள் சரியாக இருக்கா அப்படின்றத நீங்களும் செக் பண்ணிட்டே வாங்க. நம்ம ஒரு ஒரு கேள்விக்கும் நாலு விடை கொடுத்துருக்கோம். அதுக்கான சரியான விடையை நம்ம ரெட் கலரில் கொடுத்துருக்கோம். மூணாவது கேள்வி பாருங்கள், வேர்க்கடலின் பிறப்பி பிறப்பிடம் அப்படின்னா பிரேசில் தான். வேர்க்கடலை அங்கே தான் பிறந்தது. கேள்வியை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பார்த்துட்டு பதிலை சூஸ் பண்ணுங்க, இல்லைன்னா தப்பாயிடும். ஒன்பதாவது கேள்வியை பாருங்கள், சரியான இணையை கண்டறிக அப்படின்னு கேட்பாங்க. இதெல்லாம் கரெக்டாக படிச்சுட்டு போயிருங்க, கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நம்ம ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு தான் பாட வாரியாக போட்டுட்டு இருக்கோம். ஒரு ஒரு பாடத்துக்கும் ஒரு மதிப்பெண் வினாக்கள், இரு மதிப்பெண் வினாக்கள் நம்ம போட்டுட்டு இருக்கோம். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. இப்போ பன்னிரெண்டாம் வகுப்புக்கு தான் தாவரவியல்லேருந்து ஒரு மதிப்பெண் வினாக்கள் போட்டுட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்கள், நம்மளோட வீடியோலாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பதினைந்தாவது கேள்வி பாருங்கள், தூரிகை நார் தரும் தாவரத்திற்கு உதாரணம் அப்படின்னா பனைன்னு சொல்லுவோம். உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோ போடுறது எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். நம்மக்கிட்ட முக்கியமான வினாக்கள், பயிற்சி வினாக்கள், புத்தக வினாக்கள்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். பயிற்சி வினாக்கள்ல நீங்களே டெஸ்ட் மாதிரி எழுதி பார்த்துக்கலாம். அதுக்கான பதில்களும் நம்ம கொடுத்துருக்கோம். விடை சரியான்றதை செக் பண்ணிக்கோங்க.
ஓ, ஓகே. சரி, அந்த மழை தரல் மட்டும்
இருபது கேள்வி பார்த்துட்டோம். அப்படியே ஒரு ஒரு கேள்வியாக பார்த்துட்டே வாங்க. கூற்றுலாம் சரியாக பண்ணுங்க. இருபத்தி ரெண்டாவது கேள்வி பாருங்கள், மறுபடியும் வேர்க்கடலையின் பிறப்பிடம் தான் கேட்டிருக்காங்க. பிரேசில் நம்ம மேலே பார்த்தோம். இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இருபத்தி மூணாவது கேள்வி, காஃபியை பூர்வீகமாக கொண்டது எத்தியோப்பியா தான் சொல்லுவோம். பொருத்துகள்லாம் சரியாக மேட்ச் பண்ணுங்க, தப்பாக பண்ணிடாதீங்க. நீங்கள் நீட் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கீங்கன்னா அதுக்கான studymaterials நம்மக்கிட்ட இருக்குது. டீட்டெயில்ஸ் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம். தவறான கூற்று எது, சரியான கூற்று எது, இதெல்லாம் நல்லா படித்து பார்த்துட்டு பதில்களை தேர்ந்தெடுங்க. நம்மக்கிட்ட பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்கள்லாம் இருக்குது. அப்படின்னா க்ரியேட்டிவ் கொஸ்டின்னு சொல்லுவோம். புக்கிலேருந்து எடுக்கிற கொஸ்டின்ஸ் தான். முப்பத்தி மூணாம் நிலக்கடலை டேஸ் எண்ணெயை கொண்டது அப்படின்னா அப்படின்னா ஃபார்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் தான். இதெல்லாம் முக்கியமான கேள்விகள், நல்லா படிச்சிருங்க.
நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. அப்போ தான் நம்ம என்ன வகுப்புக்கு வீடியோ போடுறோன்றது உங்களுக்கு தெரியும். நாற்பது கேள்விகள் பார்த்தாச்சு, இன்னும் பத்து கேள்விகள் தான், அப்படியே பார்த்துட்டே வாங்க. நாற்பத்தி ரெண்டாவது டேஸ் என்பது கண்களில் ஏற்படும் அழுத்த நோயாம்னா கிளாக்கோமா அப்படின்ற நோய் தான் நம்ம சொல்லுவோம். இதோட நேம்லாம் நல்லா படித்து வச்சுக்கோங்க. கேள்வியை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை எப்பயுமே படித்து பார்த்துட்டு பதிலை தேர்ந்தெடுங்க. நாற்பத்தி ஏழாவது கேப்சிகம் அனுபவம் தாவரத்தின் வணிக பெயர் எதுனா கெய்னி பெப்பர் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன வகுப்புக்கு போடுறோன்னு உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துட்டே பாருங்கள். அவங்களும் பரீட்சையில் நல்ல மதிப்பெண்கள் வாங்கட்டும். நம்ம சேனலில் டெய்லி அப்டேட்ஸ் பார்த்துட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Q B three sixty five.